ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர Mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். பெரியவா அவர்கள் அவருடைய மடத்திற்கு பார்க்க வந்த அனைத்து பக்தர்களிலுமே இந்த ஒரு பரிகாரத்தை செய்ய சொல்லி பெரியவாவை அறிவுறுத்தியிருக்கிறார். நீங்கள் டெய்லி எவ்வளோ நேரம், அதாவது எந்தெந்த நேரங்கள் விளக்கை வந்து ஏற்றிட்டு வருவீங்க அப்படிங்கிற மாதிரி பெரியவா சில பக்தர்களை பார்த்து கேட்டிருக்கிறார். அதுக்கு அந்த பக்தர்கள் மாலை மட்டும் இல்லைன்னா காலை மட்டும்தான் விளக்கை வந்து நாங்கள் ஏற்றுவோம் எங்களுடைய வீட்டில் அப்படிங்கிற மாதிரி சிலர் வந்து கூறியிருக்காங்க. அதற்கு பெரியவா, நம்மளோட வீட்டில் நம்ம தினசரி காலை மாலை என இரு வேளைகளிலும் நம்ம வந்து நம்மளோட வீட்டில் குத்து விளக்கையும் அது போக ஒரு காமாட்சி விளக்கையோ இல்லைன்னா ஒரு நெய் விளக்கையோ ஒரு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெயை ஊற்றியாச்சு நம்ம வந்து விளக்கை வந்து ஏற்றிட்டு வரணும். இப்போ நம்ம தினசரி ரெண்டு வேளைகளிலும் நம்ம விளக்கை வந்து ஏற்றும் போது நம்ம சுத்தபத்தமாக இருக்கணும். முக்கியமாக காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் நம்ம வந்து விளக்கை வந்து ஏற்றி முடிச்சிடணும். மாலையில் அஞ்சு முப்பதுலேருந்து ஏழு மணிக்குள்ளேயும் நம்ம விளக்கை வந்து ஏற்றிடணும். இதை போன்று நீங்கள் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் வந்து நடக்க வாய்ப்புகள் வந்து இருக்குது. இது ஒரு பக்கம் இருந்தாலுமே நீங்கள் விளக்கை வந்து ஏற்றும் போது உங்கள் முழு மனதுடன் நம்பிக்கை வந்து இருக்கணும். இந்த ஒரு விளக்கை ஏற்றுறதுனால அதிகப்படியான நன்மைகள் வந்து நடக்கும். முக்கியமாக என்னுடைய குடும்ப கஷ்டங்கள் அனைத்துமே தீரும். அதை போன்று நீங்கள் நினைத்துட்டு உங்கள் நினைத்த காரியம் எதுவோ அதை நீங்கள் விளக்கு ஏற்றும் போதும் கூறணுமா. இப்படி நீங்கள் பண்ணிட்டு வரலாம். இன்னொரு பக்கம் நம்ம என்னதான் விளக்கை வந்து ஏற்றிட்டு வந்தாலும் ஒரு சில பொருட்களை நம்ம அந்த விளக்குடன் சேர்த்து ஏற்றிட்டு வந்தோம் அப்படின்னா அதிக அளவில் நன்மைகள் வந்து நடக்குமாங்க. கற்கண்டு இருக்குல்லவா, கற்கண்டையும் நம்ம விளக்கோடு போட்டு ஏற்றிட்டு வரணுமா. ஒரு ஐந்து இல்லைன்னா ஆறு கற்கண்டை நம்ம வந்து போடணுமா. கற்கண்டை எதுக்காண்டி சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எந்த ஒரு நல்ல காரியங்களுக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கல்யாணமாக இருக்கட்டும், எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்துச்சுனாலும் இந்த ஒரு கற்கண்டை முதல்ல வந்து வச்சுருப்பாங்க. கற்கண்டுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறமா எல்லா ஒரு பொருளையுமே வச்சுருப்பாங்க. எனவே இந்த ஒரு கற்கண்டை நீங்கள் வந்து வச்சு கற்கண்டை அதில் போட்டுட்டு நீங்கள் வந்து விளக்கை வந்து ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு கண் திருஷ்டிகள், அனைத்து விதமான கண் திருஷ்டிகளும் நீங்குமா, உங்களுடைய குடும்பமும் மகிழ்ச்சியாக இருக்குமா. அந்த கற்கண்டு சுவைப்பதற்கு எவ்வளவு சுவையாக இருக்குமோ அந்த அளவுக்கு உங்களுடைய குடும்ப கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கி சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை உங்களது குடும்பமும் வாழ அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே மாதிரி நம்ம விளக்கை ஏற்றுனதுக்கு அப்புறமா இந்த சில செயல்களையும் பண்ணிட்டு இந்த திங்கக்கிழமைனா சிவனுக்குரிய மந்திரங்கள், சிவனுக்கு நீங்கள் அந்த மற்றொரு விளக்கு ஏற்றுறீங்க அல்லவா, காமாட்சி விளக்கோ இல்லைன்னா நல்லெண்ணெய் விளக்கோ, அதை சிவன் புகைப்படத்தை வச்சு ஏற்றிட்டு சிவனுக்குரிய மந்திரங்கள் இதே போன்று நீங்கள் கூறிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமைனா முருகனுக்கும், புதன்கிழமைனா விநாயகருக்கும், ஞாயிற்றுக்கிழமைனா விநாயகருக்கும், சனிக்கிழமைனா பெருமாளுக்கும் நீங்கள் இதை போன்று தினசரி ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதிக அளவில் நன்மைகள் வந்து நடக்கும். எல்லா தெய்வத்தோட அனுக்கிரகமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதே போன்று எல்லா இஷ்ட தெய்வத்துக்கும் நீங்கள் ஏற்றிட்டு வந்தாலும் ஏதாச்சும் ஒரு நாளாவது உங்கள் குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து கிடைத்து எந்தவித பிரச்சனையும் உங்கள் குடும்பத்தை வந்து அண்டாமல் இருக்கும். இது Mahaperiyava கூடிய எளிய பரிகார முறை. நீங்களும் இதை பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களையும் இதை பண்ணிட்டு வர சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். ஜெய் ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, Mahaperiyava சரணம். நன்றி, வணக்கம்.